அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். எண் ஜோதிட முறையில் ஒவ்வொரு எண்ணுகளுக்குமே தனித்துவமான சக்தியும் அதிர்வெண்களும் நம்மளுடைய சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய நவகிரகங்களுடைய அம்சமும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் இந்த வீடியோவில் ஒரு 3 வகையான எண்கள் அமைப்பு கொண்டு ஒரு சக்தியை பார்க்க போகிறோம். இந்த சக்தியை நம்ம பயன்படுத்துவதன் மூலம் செல்வம் அதிகரிக்கும், செல்வம் தொடர்பாக இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் தகரும், மேலும் வாழ்க்கையில் நாம் எதிர்பார்க்காத நேரத்தில் முன்னேற்றம் தரக்கூடிய அதிர்ஷ்டங்களும் தரும். அந்த சக்தி கொண்ட எண்களை எவ்வாறு பயன்படுத்தணும், அந்த எண்கள் என்ன அப்படின்னு பலவிதமான சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோ ரொம்பவும் சுவாரஸ்யமாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள் மட்டுமல்ல, நம்முடைய சித்தர்கள் நமக்கு அருளிய ஒரு முக்கியமான விஷயமும் கூட. உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இந்த வீடியோவை பார்க்க வேண்டாம். நம்பிக்கை இருக்குது, செல்வத்தின் மீது அதிகமான ஆர்வம் இருக்குது, வாழ்க்கை நல்லா உயரணும் அப்படின்னு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். இந்த வீடியோவில் சொல்லப்பட்டிருக்க ஒவ்வொரு எண்களுமே angel number அப்படின்னு சொல்லலாம். அதாவது Numerology யில் மிகவும் சக்தி வாய்ந்த எண்கள் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த எண்கள் ரேகையோட தொடர்புடையது அப்படின்னு சொல்லப்படுது. கை ஜோதிடமும் எண் ஜோதிடமும் இணையக்கூடிய ஒரு மையப்புள்ளியின் மூலம் உருவாக்கப்படக்கூடிய இந்த எண்கள் நமக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் வாழ்க்கையில் உயர்வுக்கு தரக்கூடிய அதிர்வெண்களை உருவாக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த எண்கள் மிகவும் சக்தி வாய்ந்த எண்களாகும். அந்த காலத்திலிருந்தே இந்த எண்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அதிர்வெண்களும் கிரகத்துக்குரிய முக்கியமான அம்சங்களும் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. 3 வகையான மெத்தடில் இந்த எண்களை நம்ம பயன்படுத்த போகிறோம். ஒவ்வொரு மெத்தடுமே நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு அமைப்பையும் சக்தியும் தரும் அப்படின்னு சொல்லப்படுது. முதல் அமைப்பு நம்ம என்ன பண்ணணும்னா, நம்மளுடைய லெஃப்ட் சைட் பாடியில் எங்கே ஒன்றா எழுதிக்கலாம். ஆனால் குறிப்பாக நீங்கள் எழுதக்கூடிய அந்த எண் பேட்டர்ன் வந்து நீங்கள் அடிக்கடி பார்க்குற மாதிரி இருக்கணும். காலையில் எழுதுனீங்க அப்படின்னா அடுத்த நாள் காலையில் மீண்டும் அதை நீங்கள் அழைச்சிட்டு புதுசாக எழுதிக்கலாம். தொடர்ந்து இவ்வாறு செய்வதன் மூலம் அந்த எண்களுக்குள்ள சக்தி உங்களுக்குள் கிரகிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த திரையில் பார்க்கக்கூடிய வகையில் முதல்ல 520, அடுத்து 741, அடுத்து 777. இந்த பேட்டர்னில் தான் இந்த நம்பரை நீங்கள் எழுதணும். எழுதி முடித்த உடனே இந்த 3 நம்பரையும் கவர் பண்ணுற மாதிரி ஒரு சர்க்கிள் ஒன்று போடணும். இந்த சர்க்கிள் எதுக்காக போடுறோம் அப்படின்னா, அந்த மையம், அந்த சக்தி இந்த சர்க்கிள்குள் வந்து அமையணும், அந்த சக்தி வந்து சிதறடிக்கக்கூடாது, அந்த அதிர்வெண்கள் வந்து குவித்து அந்த வட்டத்துக்குள் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த வட்டம் போடப்படுது. குறிப்பாக ஏன் நம்ம இடது கையில் எழுதணும் அப்படின்னா, நம்ம இடது கையில் எழுதும் போது நம்ம அடிக்கடி அதை பார்க்கணும். இடது கை என்பது நம்மளுடைய மூளையின் வலது பக்கத்தினுடைய ஆதிக்கம் பெற்றது. இடது சைடு ஃபுல்லாமே வந்து வலது பக்கம் உள்ள மூளை தான் ஆதிக்கம் செலுத்தும். அதனால் வலது பக்கம் மூளை ஆதிக்கம் செலுத்தும் போது அது ஆழ்மனதோட தொடர்புடையது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுடைய வலது பக்கம் மூளை தான் நம்மளுடைய ஆழ்மனம், சப்கான்ஷியஸ் மைண்ட்னு சொல்லக்கூடிய அந்த ஆழ்மனதோட தொடர்புடைய இருக்கும்.
நம்முடைய ஆழ்மனம் மட்டும்தான் எப்பவுமே நமக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் உயர்வையும் மிகப்பெரிய மாற்றத்தையும் தரக்கூடிய ஆக்க சக்தி, அற்புதமான நினைவுகளை ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிருக்கக்கூடிய ஒரு இடம். அதனால் அந்த ஆழ்மனதை தூண்டிவிடக்கூடிய, அந்த ஆழ்மனதை வேலை செய்ய அப்படின்னு உற்சாகத்தை தரக்கூடிய இந்த எண்ணாக அது அமையும். வலது மூலையிலிருந்து அந்த ஆழ்மனதிற்கு ஒரு சமிக்கைகள், ஒரு செய்திகள், ஒரு ஆர்டர் அனுப்பும். சீக்கிரம் எழுந்துரு, இவன் வாழ்க்கையில் முன்னேறணும், அதுக்கான ஐடியாவை கொடு, அதுக்கான வழியை காட்டு அப்படின்னு ஆழ்மனதில் இருக்கக்கூடிய யோசனைகளையும் புது புது ஐடியாக்களையும் அது தூண்டிவிடும். அதுக்காக தான் இடது கையில் எழுதுறோம். இடது கையில் எழுதும்போது வலது பக்கம் இருக்கிற மூளை ஆக்டிவேட் ஆகும். அந்த விஷயம் ஆழ்மனதில் இருக்கக்கூடிய நமக்கான வாழ்க்கையில் முன்னேற்றம் தரக்கூடிய வழிகளை சரியாக காட்ட அதற்கு ஒரு தூண்டுதலை அனுப்பும். இரண்டாவது மெத்தடாக ஒரு ஒயிட் ஷீட் எடுத்துக்கங்க. இந்த ஒயிட் ஷீட்டில் இந்த திரையில பார்க்குற மாதிரி ஃபஸ்ட்டு 777 இந்த நம்பரை எழுதிக்குங்க. அதுக்கு கீழே உங்கள் நேம் எழுதிக்குங்க. அதுக்கப்புறம் 741 அப்படின்ற நம்பரை எழுதிக்குங்க. இதுக்கு வலது பக்கம் 520 என்ற நம்பரை எழுதிக்குங்க. உங்கள் நேம் எழுதுனீங்க இல்லையா, அதை சுற்றி ஒரு வட்டம் போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் இந்த 4 விஷயத்தை சுற்றி ஒரு பெரிய வட்டம் போடுங்க. இது ஒரு பேப்பரை எழுதிக்கலாம். நீங்கள் இது தினமும் பார்க்கணும். அதுமாதிரி மொபைலில் ஸ்க்ரீன் சேவராக வச்சுக்கலாம், பிரிண்ட் அவுட் எடுத்து வீட்டில் வச்சுக்கலாம், தொழில் செய்கிற இடமாக இருந்துச்சுன்னா கல்லாப்பெட்டியில் வச்சுக்கலாம். தினமும் நீங்கள் பார்க்குற மாதிரி அது எந்த இடத்துல வேணால் வச்சுக்கலாம். இதுக்கு தனித்துவமான விதிவிலக்குகள் அப்படிலாம் எதுவும் கிடையாது. நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் இந்த எண்ணை பார்ப்பது போல ஒரு சூழ்நிலை உருவாக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதிகமான நேர்மறையான ஆற்றல்கள் அதிகரிக்கும் அப்படின்றாங்க. இந்த எண்ணை நீங்கள் தொடர்ந்து பார்ப்பதன் மூலம் என்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னா, நீங்கள் எந்த விஷயத்தை, அதாவது நல்ல விஷயத்தை எதை செய்யணும்னு நீங்கள் விரும்புகிறீங்களோ அதை செய்யுங்க செய்யுங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு தூண்டுதலை கொடுக்கும். அந்த விஷயத்தை அடைவதற்கு தேவையான வழிகள் என்னென்னவோ அதை உங்களுக்கு காட்டும். மேலும் அந்த விஷயத்துக்கு தேவையான சாத்தியக்கூறுகள், ஐடியாக்கள், இனோவேஷனான விஷயங்கள் வந்து உங்களுக்குள் அது தூண்டிவிட்டுட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி அதிர்வுகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் நீங்கள் தொடர்ந்து பார்ப்பதன் மூலம் உங்களுக்குள் அது தூண்டிவிட்டு கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்றாவது மெத்தட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கோங்க. இல்லைனா ஒரு பச்சை கலர் நிறம் கொண்ட பிளாஸ்டிக் பாட்டில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த பாட்டிலில் இந்த எண்ணெய் நீங்கள் எழுதி வைக்கணும். ஃபஸ்ட்டு வந்து 520, அதுக்கு கீழே 741, அதுக்கு அப்புறம் 777. இந்த பேட்டர்னில் நம்பர் எழுதி வைங்க. அந்த பாட்டிலில் தண்ணி நிரப்புங்க. உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ, உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அந்த தண்ணி கிட்ட மனப்பூர்வமாக வேண்டுங்க. மனசுக்குள்ளே வேண்டாலும் சரி, இல்லை வெளியே கேட்குற மாதிரி வேண்டாலும் சரி, அப்போ அந்த தண்ணி வந்து உங்களை வேண்டுதலை உள் இழுத்துக்கொள்ளும். தண்ணி வந்து ஒரு ஸ்டோரேஜ் தன்மை கொண்டது. அந்த வேண்டுதலை உள் இழுத்துக்கொண்ட பிறகு அந்த தண்ணியை நீங்கள் பருகுனீங்க அப்படின்னா அந்த வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய சக்தி உங்களுக்குள் உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தண்ணியை நீங்கள் சவுத் வெஸ்ட் டைரக்ஷன், அதாவது தென்மேற்கு மூலை, குபேர மூலைன்னு சொல்லக்கூடிய அந்த திசையிலும் வைக்கலாம். ஈசானிய மூலைன்னு சொல்லக்கூடிய வடகிழக்கு நார்த் ஈஸ்ட் டைரக்ஷன் நீங்கள் வைக்கலாம். இந்த பாட்டில் வைப்பதன் மூலம் அந்த சக்தி, அந்த மூளைக்கு இருக்கக்கூடிய அந்த கிரகத்திற்கு சக்தியும் ஈர்க்கப்படும். இந்த எண்கள் கொண்ட அதிர்வெண்களும் அந்த தண்ணிக்குள் ஈர்க்கப்படும். உங்கள் பிரார்த்தனையும் அந்த தண்ணிக்குள் ஈர்க்கப்படும். இவை மூன்று சக்திகளும் ஒன்றாக ஈர்க்கப்படும் போது அதற்கு மென்மேலும் அற்புத சக்தி கிடைத்து உங்கள் வேண்டுதல் நிறைவேற்றத்திற்குரிய நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். இதில் 3 நம்பர் இருக்கு இல்லையா, 520, 741, 777. இந்த ஒவ்வொரு பேட்டர்னுக்குமே தனித்துவமான ஒரு சக்தி ஆற்றல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
520 என்பது எதை குறிக்குது அப்படின்னா பொருளாதார சம்பந்தமான ஈர்ப்பு சக்தியை கொடுக்குது. உங்களுக்கு செல்வம் அதிகம் வேண்டும், சொத்து அதிகம் வேண்டும், பணவரவு அதிகம் வேண்டும் அப்படின்னா பணம் சம்பந்தமான செல்வம் சம்பந்தமான விஷயங்களை ஈர்க்கக்கூடிய சக்தி இந்த 520 என்ற எண்ணுக்கு உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் இந்த 520 என்ற நீங்கள் அடிக்கடி பார்க்குற மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து 741. இந்த 741ன்றது எதை குறிக்குது அப்படின்னா தடைகளை தகர்க்கக்கூடிய சக்தி, தடைகளை தாண்டக்கூடிய ஒரு சக்தியை குறிக்கும். நம்ம எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் பல விதமான தடைகள் வரும். அந்த தடைகளை கடந்தால்தான் அந்த விஷயத்தில் நம்ம வெற்றி அடைய முடியும். அந்த ஒரு மன வலிமை, அந்த ஒரு உத்தியோகம், அந்த ஒரு ஊக்கம் தரக்கூடிய எண்ணாக இந்த 741 குறிக்குது. நீங்கள் பொருளாதார சம்பந்தமான ஒரு விஷயம் செய்கிறீங்க, ஒரு தொழில் செய்கிறீங்க, வேலைக்கு படிக்கிறீங்க, ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கு நிறைய தடைகள் வரும். அந்த தடைகளை உடைக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த 741க்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியாக அந்த 777 அப்படின்றது எதை குறிக்குது அப்படின்னா அதிர்ஷ்டம், மிராக்கல் அப்படின்னுவாங்க. நம்ம கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், அதுக்கான ப்ராஃபிட் நமக்கு கிடைக்க போகுது, நமக்கு கைக்கு கிடைச்சி அதுக்கப்புறம் அதை நம்ம அனுபவிக்கிற வரைக்கும் அது முழுமை பெறாது. அந்த ஒரு மிராக்கல், அந்த ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு விஷயமாக தான் இந்த 777 என்ற எண்ணை குறிக்குது. இந்த மூணு விஷயங்கள் ஒன்று சேரும்போது நம்ம நினைச்ச விஷயம் அப்படியே பரிபூர்ணமாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்களுக்கு இந்த பேட்டர்ன் வந்து ரொம்பவும் உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மூணு வகையில் நீங்கள் எது ஒன்றாலும் பயன்படுத்தலாம். குறிப்பிட்டு இதுதான் பயன்படுத்தணும் அப்படின்னு கிடையாது. இந்த மூணு வகையில் நீங்கள் எது ஒன்றாலும் பயன்படுத்தலாம். நீங்கள் பயன்படுத்தும் போது அடிக்கடி இந்த எண்ணை பார்க்கும்போது அதுக்கான சக்தி உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். குறிப்பாக நீங்கள் அடிக்கடி இந்த எண்ணை பார்க்கணும், உங்கள் பிரார்த்தனை மனப்பூர்வமாக நினைக்கணும். இது முழுவதும் பார்த்தீங்கன்னா நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம். அதனால் இது செஞ்சுட்டு நீங்கள் அமைதியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய விஷயத்தில் வெற்றி கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. இது நீங்கள் பார்க்கணும். நீங்கள் நினைச்ச விஷயத்துக்கான ஒரு செயலை நீங்கள் இறங்கணும், அதோடைய முழு மனதோடு நீங்கள் இறங்கணும். இது முழுக்க முழுக்க நம்பிக்கை சார்ந்த விஷயம் என்பதால் நீங்கள் நம்பிக்கையோட இந்த விஷயத்தை செய்யுங்க. அதனுடன் உங்களுடைய லட்சியத்திற்கான பணியை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா விர்ச்சுவலாக, அதாவது மன ரீதியாக ஆழ்மனதன் மூலம் உங்களுக்கு ஊக்கம் தரக்கூடிய, சக்தி தரக்கூடிய ஒரு விஷயம், ஒரு அதிர்வெண்கள் உங்களை சுற்றி ஏற்படும். ஒரு விஷயத்தை அடைவதற்கு உடல் எந்த அளவுக்கு வலிமையாக இருக்கணுமோ அதே அளவு வலிமை மனதளவில் இருக்க வேண்டும். மனதளவில் நீங்கள் வலிமையாக இருந்தீங்க அப்படின்னா உடல் அளவில் நீங்கள் ஊனமாக இருந்தாலும் கூட அந்த விஷயத்தை எளிமையாக நீங்கள் சாதிக்க முடியும். உடல் அளவில் நீங்கள் எவ்வளோதான் பலமாக இருந்தாலும் மனதளவில் நீங்கள் பலமாக இல்லை, பலவீனமாக இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த விஷயத்தை சாதிக்க முடியாது. இந்த ஒரு விஷயம், இந்த பேட்டர்ன், இந்த Numerology மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மனதையும் உங்கள் ஆழ் மனதையும் நல்லா வலிமையாக்கக்கூடிய, சக்தி தரக்கூடிய, உத்வேகம் தரக்கூடிய ஒரு செயல். அந்த ஒரு விஷயம் சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் என்ன நினைத்தாலும் அது பரிபூர்ணமாக வெற்றிகரமாக முடியும். இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.